ரஷ்யாவில் 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதிபர் தேர்தல் நடத்தப்படுகிறது. அந்த நாட்டின் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த மார்ச் 15ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற்றது. இந்த தேர்தலுக்காக ரஷ்யாவின் 11 நேர மண்டலங்களிலும் அமைதியாக வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதேபோல் வெளிநாடுகளில் வாழும் ரஷ்யர்கள் அந்தந்த நாடுகளில் உள்ள தூதரகங்கள், துணை தூதரகங்களுக்கு சென்று வாக்களித்தனர். இந்தியாவில் கூட கேரளாவில் ரஷ்யர்கள் வாக்களிக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் மின்னஞ்சல் வாயிலாகவும் வாக்குகள் செலுத்தப்பட்டன. வாக்குப்பதிவு வெற்றிகரமாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் முதன் முறையாக ரஷ்யாவுடன் இணைக்கப்பட்ட உக்ரைன் பகுதிகளில் உள்ள மக்களும் வாக்களித்தனர். இவ்விரு நாடுகளுக்கு இடையே கடந்த 2 வருடங்களுக்கும் மேலாக போர் நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புதின் மீண்டும் வெற்றி பெற்றதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அவருக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பியுள்ளார். இந்தியாவின் சார்பாக மற்றும் நரேந்திர மோடி அவர்கள், பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாழ்த்துச் செய்தி அனுப்பியுள்ளார். அவர் பிற நாடுகளும் அவருக்கு வாழ்த்துச் செய்தி அனுப்பியுள்ளன. அமெரிக்கா இந்த தேர்தல் மிகவும் முறையாக நடத்தவில்லை என்று அறிக்கை விட்டிருக்கிறது.